Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. நடிகர் திலகம் sivaji கணேசன் மர்லின் பிராண்டோ அப்படிங்கிற ஒரு மாபெரும் நடிகருக்கு இணையாக பேசப்பட்டதை பேரறிஞர் anna அவர்கள் மாற்றி சொன்னார். மார்லின் பிராண்டோ அவர் கொஞ்சம் sivaji கணேசனை போல நடிப்பதற்கு கற்றுக்கொண்டால் நடிகர் திலகம் அளவிற்கு பெயர் பெறலாம் என்று anna தமிழ்நாட்டு பார்வையிலிருந்து ஹாலிவுட் நடிகரை ஒப்புமை செய்தார். எல்லாரும் வெளிநாட்டில் இருக்க என்ன செய்வாங்கன்னா, பெரிய ஆள், பெரிய நீ அங்கே இருக்கிறவனா இங்கே இருக்கிறவனான்னு கேட்பாங்க. sivaji மார்லின் பிராண்டோ மாதிரி நடிப்பார். ஆனால் முதன் முதலாக தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவனாக, ஈடு இணையில்லாத தலைவனாக, ஏழைகளின் தலைவனாக, கர்ம யோகியாக வாழ்ந்தவன் அண்ணாவிற்கு இணையாக அவர் காலத்தில் வாழ்ந்தவன் எவனும் கிடையாது. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன் அழுத்தி இந்த வார்த்தையை சொல்கிறோன்னா, நிறையா பேர் ஏழை பங்காளன்பாங்க. கல்விக்கு கண்ணு லபக்குன்னு திறந்து இவங்க தான் திறந்து விட்ட மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளி விடப்பட்டேன். இன்றைக்கும் anna வாழ்ந்த வீடு இருக்குது, காமராஜர் வாழ்ந்த வீடும் இருக்குது. ரெண்டு வீட்டை நீங்களே ஒப்புமை பண்ணி பார். அண்ணாவின் மறைவுக்கு பிறகு அந்த குடும்பம் எப்படி இருந்தது, இந்த குடும்பம் எப்படி இருந்தது, ஒப்புமை பண்ண பாருங்க. மனச்சாட்சி உள்ள மனிதர்களின் கண்கள் அப்படி திறக்கும். அதனால தான் நான் அண்ணாவுக்கு இவ்வளவு பீடிகை கொடுக்குறேன். அப்படிப்பட்ட anna ஆட்சியை பிடித்த பிறகு, நல்லா கேட்டுக்கோங்க, அப்படிப்பட்ட anna ஆட்சியை பிடித்த பிறகு சும்மா போய் நாங்கள் sivaji கணேசன் அவர்களை போய் நாங்கள் குறை சொல்கிறோம் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிடக்கூடாது. யார் பக்கம் நின்று அரசியலை கவனித்தார் என்பது இல்லை விஷயம். அதை நம்ம பேசுகிறதுக்கு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அந்நேரம் ஒரு பாட்டு ஒன்று படித்தேன், ஒரு சீன். இங்கிட்டு எம்ஆர் ராதா இருப்பார். எம்ஆர் ராதா உள்ளே வருவார். ஒரு பங்களாக்குள்ளே கூட்டு போகிறார். நீங்கள் இதை எல்லாருமே கேட்டிருப்பீங்க, ஆனால் என் பார்வையில் இதை நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டு பாருங்கள். சரி தவற நீங்களே சொல்லுங்கள், சரி தவற நீங்கள் பேசுங்க. ஒரு ஏழ்மையான கோலத்தில் sivaji கணேசன் அவர்கள் இருப்பாங்க. எம்ஆர் ராதா வந்து ஒரு பெரிய பணக்காரர், அதாவது ஒரு கோடீஸ்வரர். அப்படிங்கும்போது ஒரு வேலைக்காக அந்த வீட்டுக்குள்ளே கூட்டிக்கிட்டு வர்றார். கூட்டு வந்த உடனே இவர் இப்படியே அந்த வீடை பிரமிச்சு அப்படியே sivaji கணேசன் அவர்கள் இப்போ நடிக்கிறதுக்கு நம்ம சொல்லியாதரணும், அப்படியே பிரமிச்சு பார்க்குறாரு. பார்த்துட்டு இவ்வளவு பெரிய பங்களால் நீங்கள் மட்டுமா இருக்கீங்க அப்படின்னோடனே எம்ஆர் ராதா அவர் பாணியில் ஆமாம் அப்படிம்பாப்புல, கோட் சூட் போட்டு இருப்பாப்புல, ஆமாம் நீங்கள் ஒரு ஆளாக இருக்கிறீங்க அப்படிம்பார். எஸ் அப்படிம்பார் அவர். அப்படின்னா ஒரு ஆளுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பங்களா? யார்? sivaji கணேசன் கேட்பார். ஒரு ஆளுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பங்களா? எத்தனை பேர் வீடு இல்லாமல் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும்? எம்ஆர் ராதா சொல்லுவார், அப்படின்ட்டு பங்களாக்குள்ள பாலிடிக்ஸ் பேசக்கூடாது பரதேசி பசங்களா அப்படிம்பார். பங்களாக்குள்ள என்ன பாலிடிக்ஸ் வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசினா போய் அங்கே உட்காருன்றவார். sivaji கணேசன் அப்படியே உட்காந்துட்டோடனே இப்போ sivaji எம்ஆர் ராதா நகன்றுவார். sivaji கணேசன் இப்போ சொல்லுவார், நமக்கு எதுக்கு இந்த வேண்டாத வம்பு பாலிடிக்ஸ் எல்லாம். நல்லா கேட்டுக்கோங்க தோழர்களே, இப்போ ரொம்ப முக்கியமான வார்த்தை sivaji கணேசன் பேசக்கூடிய வசனம். நமக்கு எதுக்கு இந்த பாலிடிக்ஸ் எல்லாம், வந்த வேலையை பார்த்துட்டு போவோம், இப்பெல்லாம் அரசியலாவா நடக்கு, நாடு கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டார். இது sivaji கணேசன் பதில் சொல்கிறார் எம்ஆர் ராதா. அரசியல் கெட்டு போச்சோம் எதுக்கு? பேரறிஞர் anna அவர்கள் ஆட்சி அரியணையில் ஏறிவிட்டார்னா ஆட்சியே கெட்டுப்போச்சு, நாடே கெட்டுப்போச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி திங்கிறதுக்கு கஞ்சி இல்லாமல் மக்கள் வந்து பஞ்சத்திலும் பசியிலும் இருந்தாங்க இல்லையா? அந்நியார் முதலமைச்சராக இருந்து தேவாதி தேவனும் மூணு லோகங்கள் ஏழு லோகங்கள்ல இருந்த கடவுளாக இருந்தால் sivaji கணேசன் எப்படி மேடைகளில் ஏறி கூப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அந்த கும்பல் தான் தமிழ்நாட்டை ஆட்சி நடத்தி கொண்டிருந்தது, இந்தியாவையும் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தது. பிறகு எப்படி sivaji கணேசன் அவர்களை மக்கள் வந்து பெரிய அளவில் யோசிக்க முடியும்? சாப்பாட்டுக்கு அலைகிற பொழுது, கஞ்சிக்கு அலைகிற பொழுது, ஒருவேளை சோத்துக்கு உத்தரவாதம் இல்லாத போது இந்த நாடை வந்து நீங்கள் இப்போ பெரிய சுபிட்ச நாடு மாதிரி sivaji கணேசன் அவர்கள் பேசி அந்த அரசியலிருந்து மீட்டு எடுத்து கொண்டு வந்தவர்கள் மக்கள் அனைவரும் anna வின் பக்கம் நிற்கிற பொழுது நீ போய் வேற இட காங்கிரஸின் பின்னால் போய் ஒளிஞ்சிக்கிட்டு நீ அவங்களுக்கு கும்மாளம் அடிச்சிங்கன்னா நீங்கள் எப்படி? அதுதான் உங்களை மக்கள் வந்து அப்புறப்படுத்தினாங்க. இதை ஒன்றும் சும்மா சொல்லல. அப்போ sivaji கணேசன் வந்து எதுவுமே சொல்லலையா, எதுவுமே பேசலையா? அவர் அரசியல் பண்ணது எல்லாமே தவறு. அவர் அரசியலில் பின்னால் நின்னதெல்லாம் தவறு. பக்கம் பக்கமாக கொட்டி எழுதி முழங்கி கொடுக்கறதெல்லாம் அப்படியே பேசி தள்ளிடுவார். எத்தனையோ நீங்கள் எவ்வளவு பெரிய வசனத்தை கொடுத்தாலும் சரி, எத்தனை பக்கத்தில் கொடுத்தாலும் சரி, அந்த வார்த்தைகளுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய வல்லமை நடிகர் திலகம் sivaji கணேசன் அவர்களுக்கு உண்டு. அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அது யாருக்காக பயன்படுத்தப்பட்டது? அப்பேற்பட்ட sivaji கணேசன் அவர்களுக்கு எம்பி பதவி வாங்கி கொடுத்ததே mgr அவர்கள் என்று நான் ஏற்கனவே நான் பதிவு போட்டிருக்கிறேன். ரொம்ப கடினமாக இருக்கும் இந்த வார்த்தையை. sivaji கணேசன் அவர்களை மட்டுப்படுத்துவதற்காக சொல்லவில்லை. அவர் சினிமாவில் அந்த காட்சிகள்லாம் பேசுகிறாங்க இல்லையா, தங்கப்பதக்கத்தில் அரசியல் புரோக்கராக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து மறைந்த ஷோவை வச்சுக்கிட்டு திராவிட இயக்கத்தின் தலைவர்களை தோளில் துண்டை போட்டு அந்த துண்டு அப்படியே ரோட்டில் வர்றது மாதிரி வச்சுக்கிட்டு எளியவர் கையில் சிக்கிய அரசியல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி குடும்பத்தை உடைச்சி என்னமோ காட்டுமிராண்டித்தனமான வாழ்க்கையை வாழ்வதைப் போலவும் மக்களை சுரண்டி கொள்ளையெடுத்து தின்னதைப் போலவும் படம் எடுத்தார் sivaji. பாருங்கள் நீங்கள் அதை. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எல்லாருக்கும் தெரிந்த செய்தியாக இதெல்லாம் மேக்சிமம் ரொம்ப டெப்த்தான நியூஸ் நான் சொல்கிறேன். இந்தியாவில் முதல் முதலாக வாரிசு அரசியலை கொண்டு வந்தது யார் தெரியுமா? பார்ப்பன ராஜாஜி. இந்தியாவில் முதல் முதல்ல இந்தியாவில் முதல் முதலாக கைது செய்யப்பட்டது யார் தெரியுமா? ஊழலுக்கு பார்ப்பன ஆச்சாரி. இதுதான் உண்மையானது. ஆனால் sivaji கணேசன் அவர்கள் என்ன பேசுகிறார் தெரியுமா? இப்பெல்லாம் அரசியல் கெட்டு போச்சு, நமக்கு எதுக்கு பாலிடிக்ஸ்? இந்தியாவிலே முதன் முதலாக ரேஷன் அரிசி, அதாவது ரேஷன் கடையை கட்டி ரேஷனில் அரிசிக்கு உத்தரவாதம் கொடுத்தது யார் தெரியுமா? anna அவர்கள். இவர் சொல்கிறாரு, பாலிடிக்ஸ் கெட்டு போச்சு, நமக்கு எதுக்கு பாலிடிக்ஸ்? எதுக்கு? தமிழ்நாடுன்னு தமிழ்நாட்டுக்கு பேர் வைக்கிறதுக்கு, நல்லா கேட்டுக்கோங்க, தமிழ்நாடுன்னு தமிழ்நாட்டுக்கு பேர் வைக்கிறதுக்கு ஒருத்தர் உண்ணாவிரதம் இருந்தார். பேர் சங்கரலிங்கனார், சங்கரலிங்க நாடார் என்பவர். காரணத்தோடு சொல்கிறேன் நான். இன்றைக்கி விருதுநகரில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது. அந்த கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கிற இடத்துக்கு பேர் வந்து சூளக்கரை. அந்த சூளக்கரை மேடுன்னு தான் அதை சொல்லுவாங்க. அந்த இடத்தில்தான் சங்கரலிங்க நாடார் அன்னை தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும்ங்கிறது சாகும் வரை உண்ணாவிரதம் அறிவிக்கிறார். அப்போது உண்ணும் விரதம்னு சொல்லி எடுத்தது யார் தெரியுமா? அந்நேரம் தமிழ்நாட்டுக்கு யார் முதலமைச்சர் தெரியுமா? காமராஜர். இவர் உண்ணாவிரதம் இருக்கும்போது எதிர மேடை போட்டு உண்ணும் விரதம்னு எடுத்தாங்க. அவரை வழியை தூக்கிட்டு போய் அன்னை தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு நான் பெயர் வைக்க முடியாது அப்படின்னு சொன்னவர் யார் தெரியுமா? காமராஜர். sivaji கணேசன் அவர்கள் யாரை கேலி பண்ணார் தெரியுமா அரசியலில்? கடைசி வரைக்கும் அவர் யார் பக்கம் பின்னால் நின்னார் தெரியுமா? காமராஜ் அவர்கள் காங்கிரஸில். அப்புறம் எப்படி மக்கள் உங்களை ஆதரிப்பாங்க? அந்த sivaji கணேசன் படத்தில் சொல்கிறாரு, அரசியல் கெட்டு போச்சு, நமக்கு என்ன பாலிடிக்ஸ்?
இதை புரியாத தோழர்கள்லாம் பார்த்து கை ரெண்டாயிரம் பேருக்கு மேலே அதை பார்த்து அப்படியே ஷேர் பண்ணி தள்ளியிருக்காங்க. அதனால் இந்த தகவலை நான் சொல்கிறேன். யாராவது கேட்கக்கூடிய தோழர்களுக்கு எது திராவிட இயக்கம், யார் mgr, யார் sivaji, யார் பக்கம் வெற்றி நின்னது? நான் சொன்னேன்ல முதல்ல உங்களுக்கு, பக்கம் பக்கமாக பேசக்கூடிய sivaji கணேசன் அவர்கள் எம்பி வாங்கி கொடுத்து mgr தான் நான் சொன்னேன் இல்லையா? அது உண்மை. வேணா நான் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள், கேட்டு பாருங்கள். நான் ஆதாரம் இல்லாத எந்த செய்தியும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அப்படிப்பட்ட sivaji கணேசன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு வார்த்தை கூட பேசினது கிடையாது தமிழ்நாட்டின் நலன் கருதி. ஆனால் sivaji கணேசன் அவர்களை நாங்கள் ஆதரிக்கிறது எப்போ தெரியுமா? நான் இப்பையும் அவரை மதிக்கிறேன், கொண்டாடுகிறேன். சரியான சீன் வரும்போது சரியாக இந்த காங்கிரஸ் அவரை தூக்கி செமந்து அப்படின்னு அவர் நம்பினாரோ, இன்றைக்கி விஜய் எப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அது மாதிரி நம்பிக்கை வச்சு இருந்தார்களோ, அந்த காங்கிரஸின் உண்மையான முகத்தை தெரிந்து கொண்டு தமிழ்நாட்டிலிருந்து முற்றிலும் முதலுமாக அப்புறப்படுத்தியது நடிகர் திலகம் மானமிகு மாண்புமிகு sivaji கணேசன் அவர்கள். எப்போ தெரியுமா? எம்ஜிஆரோட மறைவுக்கு பிறகு. இப்பெல்லாம் நமக்கு எதுக்கு பாலிட்டிக்ஸ் அப்படின்னு சொன்ன sivaji கணேசன் பாலிட்டிக்ஸில் வந்து தான் தோற்று அவர் வெளியே போய் நிறைவாழ்வு வாழ்ந்து வளர்ந்தார். ஆனாலும் நாங்கள் இந்த கடைசி இருக்கு இல்லையா, எதை நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வந்தோமோ அவர் அதை கடைசி நேரத்தில் கச்சிதமாக செய்து கொடுத்தார். நன்றி, வணக்கம் தோழர்களே.